போலும் கோலோடு நின்றான் இரவு அப்படின்ற சொல்வது போல ஒரு மக்களை ஏமாத்தி வழிபறி பண்ணி புடுங்கிறது எவ்வளவு பெரிய கொடிய பாவமோ, அதே போல ஆட்சியாளக்கூடிய ஆட்சியாளனாகப்பட்டவை மக்களுக்கே தெரியாம நள்ளிரவு நேரத்துல சட்டத்தை ஏற்றி மக்கள்கிட்ட இருந்து வரி பணத்தை வசூலிக்கிறது அதற்கு மேல கொடுமை. ஆக இப்ப இல்ல, எப்பயோ சொல்லி வச்சுட்டாரு வள்ளுவ பெருந்தகையாகப்பட்டவர் இந்த குறளை. காரணம் என்ன? உலகத்துல எல்லாமே நடக்குமா? ஆமா, பருவநிலைகள் மாறும், பசிக்கு பஞ்சம் வரும். இன்னைக்கா சொன்னாங்க, என்னைக்கோ சொல்லப்பட்டது. அப்பேற்பட்ட உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆக பாருங்க, இந்த உலகத்துல ஒரு அரசனாகப்பட்டவன், ஒரு நாடாளக்கூடிய அரசனாகப்பட்டவன் பாருங்க, என்னதான் பொண்ணும் பொருளும் எவ்வளவுதான் வைரமும் வைடூரியமும் தன் அரண்மனை நிறைய பூட்டி வச்சிருந்தாலும் கூட வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னு இறைவனை வேண்டாம். அப்படி இறைவனை வேண்டும் பொழுது இறைவனாகப்பட்டவர் காட்சி தந்தாரா? என்னப்பா நீ நாடாளக்கூடிய அரசன், அரசனாக இருந்துட்டாலும் கூட உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்பதான் இந்த அரசன் சொன்னானா, வேற ஒண்ணும் இல்ல, என்கிட்ட என்னதான் பொண்ணும் பொருளும் சேர்த்து வச்சிருந்தாலும் கூட எனக்கு இந்த வாழ்க்கையில நிம்மதி இல்லையே அப்படின்னு சொன்னானா. அப்பதான் பாருங்க இறைவன் சொன்னாரா, இங்க இருந்து வெகு தூரம் பயணம் போய்கிட்டே இரு. அப்படி பயணம் போகக்கூடிய வேலையில பாருங்க, ஒரு அழகான சின்ன கிராமம் வரும். அந்த கிராமத்துல ஒரு ஏழை விவசாயி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அந்த விவசாயியை போய் சந்திச்சேன்னா உன் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும்னான்னு இறைவன் சொன்னாராம். ஆக பாருங்க, இந்த அரசனாகப்பட்டவன் நேர பயணம் பண்ண பயணம் பண்ணி போகும்பொழுது ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்துல ஒரு விவசாயி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அந்த விவசாயியை சந்திச்சு பேச போனேன். அப்ப பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்பதான் அந்த விவசாயி கேட்டாரா, ஐயா வாங்க, எங்க இருந்து வந்திருக்கீங்க, என்னை பார்க்க வந்திருக்கீங்களே, காரணம் என்னன்னு கேட்க, அப்பா நான் அந்த நாடாளக்கூடிய அரசன், அரசனாக இருந்துட்டாலும் கூட பொண்ணும் பொருளும் சேர்த்திருந்தாலும் கூட என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, அதனாலதான் இறைவனை வேண்டுனேன். இறைவனை வேண்டும் பொழுது ஏழை விவசாயியை போய் சந்திச்சு பாருங்க, அவன்கிட்ட இருக்கு நிம்மதின்னு உங்களை சொன்னாரு, அதனாலதான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன்னு சொல்ல வட்டியும் அப்பதான் பாருங்க இந்த விவசாயி சொன்னானா, அரசே வாங்க, ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்திருக்கீங்க, வந்திருந்தாலும் கூட இந்த இடத்துல வச்சு பேசினா அது பெருமைக்கு இல்லாத விஷயமா போயிடும். ஆக என்னுடைய வீடு வரைக்கும் வாங்க, என்னுடைய குடிலுக்கு வந்து கொஞ்சம் ஆறு அமர உட்கார்ந்து பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு போனானா. அப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போகும் பொழுது விவரத்தை பேசிக்கிட்டே போறாங்க வழி போக்குல. அப்ப கேட்கிறேன், எப்பா நீ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்க, விவசாயம் பண்ணி உனக்கு என்னப்பா வருமானம் வருதுன்னு கேட்க, என்ன அரசே ஒரு நாளைக்கு ஒரு நாலு காசு சம்பாதிக்கிறேன், அந்த நாலு காசை சம்பாதிச்சாலும் என் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லு. அப்பதான் நீ நாலு காசு தான் சம்பாதிக்கிற, ஆனா என்னோட கோடிக்கணக்கில் பணம் இருக்கு, இருந்தாலும் என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, நீ நாலு காசு சம்பாதிச்சாலும் நிம்மதியா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பதான் பாருங்க நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு போனாராம். வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு, இவர் தான் என்னுடைய தாயும் தந்தையரும், நான் சம்பாதிக்கிற நாலு காசுல எங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு காசு செலவழிக்கிறேன், அதனால கடமையை நான் சரியா செய்யறதுனால அதுல எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்குதுன்னு சொன்னானா. ஆக பக்கத்துல ஒரு சகோதரி இருந்தாளாம். இவதான் என்னோட கூட பிறந்த சகோதரி, எங்கேயோ கட்டி கொடுத்திருந்தாலும் கூட அவ வாழா வெட்டியா என் வீட்டிலே வந்து இருக்கா, இருந்தாலும் பிறந்த கடமைக்காக அவளுக்கும் ஒரு ரூபாய் செலவழிக்கிறேன், அதனால என் வாழ்க்கையில நிம்மதி இருக்கு அப்படின்னு சொன்னானா. சரி பரவாயில்லையே, மனைவியை காட்டினானா, கட்டிய மனைவியை காட்டி இவதான் என்னுடைய மனைவி, எங்கேயோ பிறந்திருந்தாலும் எனக்காக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்னுடைய துணையாக வராளே, இவதான் என்னுடைய மனைவி, இவளுக்கும் நான் சம்பாதிக்கிற காசுல ஒரு ரூபாய் செலவழிக்கிறேன், அதுல ஒரு நிம்மதி எனக்கு கிடைக்குது. நானா பக்கத்துல குழந்தை விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சான், விளையாடக்கூடிய குழந்தையை காட்டி அரசே வேந்தா என் புள்ள, நான் பெத்த பிள்ளைக்கு நான் ஒரு ரூபா செலவழிக்கிறேன். இன்னைக்கு நான் செலவு கணக்குல போட்டாலும் அதுதான் என்னுடைய எதிர்காலத்துக்கு வரவா இன்னைக்கு சேமிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னானா. ஆக நாலு காசு சம்பாரிச்சாலும் நாலு பேத்துக்கும் சரியா சம் பிரிச்சு கொடுக்குறேன், அதனால என் வாழ்க்கையில நிம்மதி இருக்கு. ஆனா அவ்வளவு பணம் காசு வச்சிருந்து நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க, அதனாலதான் உங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லை. இதுல இருந்து என்ன தெரியுது? வச்சிருக்கக்கூடிய பொருளை கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு கொடுத்து உதவுனா அதுவே இந்த உலகத்துல பெரிய சந்தோஷமா. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய வேலைகளை நான் காணக்கூடிய உலகங்கள் எப்படியெல்லாம் இருக்குன்னு ஆசைப்படுறேன்னா, ஹலோ, நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும், சொல்வது யார் இங்கே வெண்பனி துளியே, மெல்லன பேசும் பசும் புல்வெளியே, என்னை காணும் அன்னை பூமி உன்னை காணவே இங்கே வேண்டும் என்னும் ஓ ஜென்மம், வானம் பாடி போல் பாடும் வாழ்க்கை என்றுமே வேண்டும்.
ஏ கருப்பா. நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? சொல்வது யார் சொல் வெண்பனி துளியே, மெல்லன பேசும் பசும்புல்வெளியே, என்னை காணும் அன்னை பூமி.
உன்னை காணவே இங்கே வேண்டும் என்னும் ஓர் ஜென்மம், வானம் பாடி போல் பாடும் வாழ்க்கை என்றுமே வேண்டும். நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? பூத்திடும் பூக்களை பார்த்ததில்லை அதன் புன்னகை மனமறிவேன், கொட்டிடும் அருவியை பார்த்ததில்லை கை தொட்டதன் உணர்வறிவேன், குக்கு கூவென கூவும் குயில்களின் கூட்டத்தில் நான் நினைவேன், கட்டு கடங்கா நினைவில் கற்பனை ரெக்கை விரித்திடுவேன். உங்கள் முகம் பார்க்கவில்லை
வருந்தவில்லை நான்,
என் முகத்தை நீங்கள் எல்லாம் பார்ப்பது நான் தான், உங்கள் மேடை பாடகன் நான். நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? ராத்திரி பேச்சினில் அம்மா கதைகளில் பூத்தது பல நினைவு, கேட்டிடும் கதைகளில் கலந்தே உளவிட சுற்றி வரும் கனவு, கற்றவர் பேசிட காதில் கேட்டதில் பெற்றதெல்லாம் வரவு, வாட்டிய வறுமையில் எனக்குள் திறந்தது கற்பனையின் கதவு.
வாழ்வினை நான் கண்டு கொண்டேன் தேடல் தானே.
வாழ்க்கைப்படும் பாட்டினிலே பாடகனானே பாட்டில்
வாழும் பூங்குயில் நான்.
ஓ, நான் காணும் உலகங்கள் யார் காண கூடும், சொல்வது யார் இங்கே வெண்பனி துளியே மெல்லன பேசும் பசுபுல்வெளியே, என்னை காணும் அன்னை பூமி உன்னை காணவே இங்கே வேண்டும் என்னும் ஓர் ஜென்மம் வானம் பாடி போல் வாழும் வாழ்க்கை என்றுமே வேண்டும். நான் காணும் உலகங்கள் யார் காண கூடும். ஆமா, அப்படி இருக்கணும். நன்றி நன்றி. கைதட்டிய அன்பு உள்ளங்களுக்கு எனது சார்பிலும் என்னை சார்ந்த இசைக்கலைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி. ஒரு சின்ன